Live update. இந்த படத்தை பாருங்கள். Soundharya கிட்ட அன்சிதா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா அவங்க 6 பேர் சேர்ந்துக்கிட்டு 2 பெண்களை அட்டாக் பண்ணால் அவங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அது முத்துக்குமரன்லாம் மனிதாபிமானம் மனிதம்லாம் பேசுவான். இதுக்கு மேலே அவன்லாம் பேச தகுதியே இல்லைவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த சண்டை வந்துச்சு இல்லையா, ப்ரோமோ 2 சண்டை, அந்த சண்டை வந்து இப்போ தான் வருது. அதாவது முயல் இருக்குங்க. கடைசியாக Bigg Boss என்ன பண்ணுறாரு அப்படின்னா முயலை வச்சு ஒரு டாஸ்க் வந்து அதை அப்கிரேட் பண்ணி கொடுக்குறாரு. அந்த முயலை வந்து அன்சிதாடே பவித்ராடே பிடுங்கிறதுக்காக மஞ்சரி ஜாக்லின்னு அவ்வளோ தூரம் வந்து அவங்க மேலே ஏறி படுத்துக்கிட்டு அவங்கள வந்து விடாமல் பிடுங்கிட்டே இருக்காங்க. இடையில முத்துக்குமரன் வந்து பிடுங்க பார்க்குறாரு, அன்சிதா கையை வந்து எடுக்கிறாரு, அதே மாதிரி ரஞ்சித் வந்து கையை எடுக்கிறாரு. எல்லாம் கையை எடுத்து எப்படியாவது அந்த முயலை பிடுங்கிடணும் அப்படின்னு சொல்லி 6 பேர் சேர்ந்து 2 பேர்த்த வந்து போட்டு அமுத்திக்கிட்டு ஏறி படுத்து உருள்றாங்க. அதில் இந்த ஜாக்லின் ஒரு பக்கம் வந்து அன்சிதா மேலே ஏறி படுத்துருச்சு. அதே மாதிரி மஞ்சரி வந்து பவித்ரா மேலே ஏறி படுத்துருச்சு. பவித்ரா அந்த முயலை வந்து கொடுக்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி அன்சிதா முயலை வந்து விட்டுறாத விட்டுறாத பவித்ரா விட்டுறாத பவித்ரா அப்படின்னு சொல்லி அந்த முயலை எப்படியோ தனக்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் இப்போ நம்ம ஜாக்லினோட காலை வந்து பார்த்திங்கன்னா அன்சிதா வந்து ஏதோ அமுத்திட்டா, ஐயோ எனக்கு கால் வலிக்குது கால் வலிக்குது காலை அமுத்திட்டா அப்படின்னு சொல்லி ஓவராக சீனை போட்டு வந்து கத்துன உடனே ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பதறி அடிச்சுட்டு வர்றாங்க. உடனே எல்லாம் பதறி அடிச்சுட்டு வந்தோடனே லைட்டாக கொஞ்சம் கேப் கிடைக்குது. கேப் கிடச்சோடனே அன்சிதா பவித்ரா லைட்டாக அந்த பக்கம் போய் அந்த புறமோ இந்த படத்தை பாருங்கள், அப்படி தனியாக அப்படி வந்து நிற்கிறாங்க. உடனே ஜாக்லினுக்கு வந்து ஏய் ஏய் என்னடி ஏண்டி இது பண்ணுற ஏண்டி இது பண்ணுற என்னை ஏண்டி போட்டு அப்படி அமுத்துற எப்படி அமுத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அன்சிதா நடிக்காத நடிக்காத அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயும் பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்க. உடனே வந்துட்டு இது என்ன நீதாண்டியா நடிக்கிற நீதான் நடிக்கிற அப்படிங்கவும் உடனே வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம்னு சொல்லி அன்சிதா கூப்பிட்டோடனே அங்கே தான் அந்த சண்டை ப்ரோமோ சண்டை. அதில் இந்த ஜாக்லின் மேலே இருந்த கொஞ்சம் இருந்த மதிப்பு மரியாதை எல்லாம் போச்சு. நீங்கள் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த டீமில் நீங்கள் வந்து விளாட்றீங்க. அதான் அந்த முடிஞ்சதுக்கப்புறம் போங்கடா எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நான் கேமுக்கு வரல ஒன்றுக்கு வரல அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு அன்சிதா Soundharya வை கட்டி பிடிக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இந்த நேரத்தை நம்மளுக்கு அன்சிதா பவித்ராவுக்கு தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க சைடு தான் நம்ம இருக்கணும், வியூஸுக்காக நம்ம இருக்கக்கூடாது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.